தெறி படத்தோட ரீமேக்கான பேபி ஜான் திரைப்பட ப்ரொமோஷன் டைமில் இயக்குனர் அட்லி அவர்கிட்ட இன்டர்வியூவர் ஒரு கொஷின் கேட்குறாரு. இது வரைக்கும் நீங்கள் கதை சொல்ல போன நடிகர் யாராச்சும் அட்லி எங்கே அப்படின்னு தேடி இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அட்லியோட நிறத்தை பாயிண்ட் பண்ணி அந்த கிண்டலான வார்த்தையை விடுறாரு. அதுக்கு அட்லி அவர்கள் தரமான பதிலடி கொடுக்குறாரு. அதாவது இது வரைக்கும் நான் கதை சொன்ன டைரக்டர்களாக இருக்கட்டும், ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே என்னோட திறமையை தான் பார்த்தாங்க, கதையை தான் பார்த்தாங்களே தவிர என்னோட நிறத்தையோ என்னோட பாடியோ பார்க்கல. எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டேன். மக்கள் எனக்கு நல்ல அங்கீகாரம் கொடுத்தாங்க, இந்த உயரத்துக்கு நான் வந்துட்டேன். இதுக்கு முழு காரணம் என்னுடைய உழைப்பும் திறமையும் கதை களமே தவிர என்னோட உடல் கிடையாது அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய டைம் அட்லியை எல்லாருமே பாடி ஷேம் பண்ணியிருக்காங்க. அட்லி பிரியா மேரேஜ் டைமில் இருந்து ஷாருக் கான் கூட ஐபிஎல் பார்த்த டைமாக இருக்கட்டும், எல்லா நேரமும் அட்லி இந்த மாதிரியான மனிதர்களை சந்திச்சுட்டு தான் இருக்கார், அவங்களுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படி இருந்தும் கேட்குறவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் இவங்க திருந்த மாட்டேன்றாங்கன்னு தெரியல. இப்போது கலராக பிறந்ததுனால அந்த இன்டர்வியூவர் என்ன சாதிச்சு கிழிச்சிட்டாரு? சாதனைன்றது நம்ம உருவத்தில் இல்லை, நம்ம உழைக்கிறதுல தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நபர்கள் அதை என்றைக்குமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா மற்றவங்கள உருவ கேலி பண்ணி அவங்கள கலாய்ச்சி கிண்டல் பண்ணி வெறுப்பேற்றி அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தி அவங்க தலை குனியும் பொழுது இவங்க கெத்தாக இருக்கத்தான் ஃபீல் பண்ணிப்பாங்க. நாம் இவனை கலாய்ச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கெத்தாக ஃபீல் பண்ணிப்பாங்க. ஆனால் பார்க்குற யாரும் தலை குனிஞ்சான் பார்த்தீங்களா, அவங்கள வந்து தரக்குறைவாக நடத்த மாட்டாங்க. இந்த கேள்வி கேட்டான் பாரு, அவனை தான் கேவலமாக பார்ப்பாங்க. ஏன்னா இவன் அவனை கலாய்ச்சா மாதிரி எல்லாரையும் கலாய்ச்சிக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி ஜென்மங்கள் என்றைக்குமே திருந்தாது, புரிஞ்சிக்காது. உருவ கேலின்றது ஒரு காமெடிக்காக பண்ணுறது கூட தவறு தான். முன்னாடியெல்லாம் காமெடி சீனில் நிறைய உருவ கேலி வரும். குள்ளமாக இருக்கிறவங்க, சொட்டையாக இருக்கிறவங்க, திருநங்கைகள், நிறைய குண்டாக இருக்கிற பெண்கள், எல்லா தரப்பு மக்களையும் கிண்டல் பண்ணி அதை காமெடின்னு ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எந்த வார்த்தையும் விட முடியாது, எல்லாரும் தெளிவாயிட்டாங்க. அதனால் இப்படி ஒருத்தவங்களை உருவ கேலி பண்ண பண்ண அவங்க அவங்களோட வாழ்க்கையில் உயரத்துக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. அதை யாராலையும் தடுக்க முடியாது. அன்றைக்கி சாதாரண ஷார்ட் ஃபிலிமில் ஆரம்பித்த அட்லியோட ஜேர்னி இன்றைக்கி ஆயிரம் கோடியில் ஜவான் பிளாக் பஸ்டர். அடுத்தது ஹாலிவுட்டில் கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணுவார். அவரோட வளர்ச்சின்றது அவரோட உழைப்பிலையும் தன்னம்பிக்கையிலையும் தான் இருக்கே தவிர உருவத்தில் இல்லை. நன்றி.